கடந்த ஆண்டு அனைத்துலக யோகா தினத்தை முன்னிட்டு 5368 பங்கேற்பாளர்களுடன் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற சக்தி யோகா பள்ளி தேசிய அளவிலும் பெரும் கவனத்தை ஈர்த்தது. அந்த வெற்றி பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக கடந்த சனிக்கிழமை 2025ஆம் ஆண்டு அனைத்துலக யோகா போட்டியை நடத்தியது. நெகிரி செம்பிலான் சிரம்பானில் நடைபெற்ற இப்போட்டியில் மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 1800க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். பாரம்பரிய தப்பு மேள இசையுடன் பிரம்மாண்டமாக தொடங்கிய அப்போட்டியில் சிறப்பு குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. 2 நிமிடங்களுக்குள் மூன்று யோக ஆசனங்களை செய்து ஒவ்வொரு ஆசனத்தையும் குறைந்தது 5 வினாடிகள் நிலைத்திருக்க செய்து தங்களின் திறமைகளை அவர்கள் வெளிப்படுத்தினர். நிலைத்தன்மை, ஆசனத்தின் வளைவுகள், துல்லியமான செயல்பாடு, முக பாவனை, ஆசனத்தில் வெளிப்பாடு ஆகிய அடிப்படைகளில் அவர்களின் படைப்பு மதிப்பீடு செய்யப்பட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.